கனேடிய குடியுரிமை அகதிகள் மற்றும் குடியாட்சி அமைச்சகத்தினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற சமீபத்திய அறிவிப்பு ஒன்றிலிருந்து ஒரு சில தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது நேயர்களே. குறிப்பாக வீடமைப்பை ஆதரிப்பதற்காக கனடா புதிய குடியிருப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. இதற்கு அதிகமான தொழிலாளர்கள் தேவைப்படுகிறார்கள். அந்த அடிப்படையிலே வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு சட்டபூர்வமாக கனேடிய ஒர்க் பெர்மிட்டை வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸுக்கு அதிகமான வேலை வாய்ப்புகள் இனி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வெளிநாடுகளிலே கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக படித்துவிட்டு பயிற்சிகளை பெற விரும்புபவர்கள் கூட கனேடிய நிறுவனங்களிலே இன்டர்ன்ஷிப்களுக்கு முயற்சிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விரைவிலே அதிகமான கட்டுமான தொழிலாளர்களை கனடா உள்ளிருப்பதன் ஊடாக 2024 அறிமுகப்படுத்தப்பட்ட கனடாஸ் ஹவுசிங் பிளான் எனப்படுகின்ற வீடமைப்பு திட்டத்தை வெற்றிகரமாக மாற்றுவதற்கு கனடா முயற்சிக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. இதன் மூலம் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான வீடுகள் உருவாக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. ஃபாரின் கிரெடென்சியல் ரெகக்னிஷன் புரோகிராம் ஊடாக அதிகமான அளவிலே தொழிலாளர்கள் மற்றும் குழுவினர் கனடாவுக்குள்ளே உள்ளீர்க்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக எந்த அளவிற்கு தற்போது ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸுக்கு ஒரு WORK PERMIT கிடைப்பதிலே இலகு நிலை இருக்கின்றதோ அதே போன்ற ஒரு நிலை கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஒர்க்கர்ஸுக்கும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நேயர்கள் நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.